வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், வடகிழக்கு மாநிலங்களில் ஏகப்பட்ட பிரிவினைவாத இயக்கங்கள், தீவிரவாத கும்பல்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக தீவிரவாத நடவடிக்கைகளில் இறங்குவாங்க. மத்திய அரசாங்கம் சில நபர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்துறது, சில இயக்கங்களை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறது, இதை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிருக்காங்க. அப்படி உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பு கூட இவங்க அஸ்ஸாம் மாநிலத்தில் 40 வருடங்களுக்கு மேலாக பிரிவினைவாத செயல்கள், தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பு. அந்த அமைப்பு கூட மத்திய உள்துறை அமைச்சகம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில இப்ப வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த உல்ஃபா அமைப்பு நாங்கள் செஞ்சுட்டு வந்த தீவிரவாத செயல்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு கவர்மெண்ட் கூட நாங்கள் சேர்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். மக்களாட்சி மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் கவர்மெண்ட் கூட சேர்ந்து இணைந்து பயணிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமைதி உடன்படிக்கையில் சைன் போட்டிருக்காங்க உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பு. இதன் மூலமாக கடந்த 40 வருடமாக அஸ்ஸாம் மாநிலத்தில் பிரிவினைவாத செயலில் ஈடுபட்டு வந்த அந்த உல்ஃபா அமைப்பு அமைதி பாதைக்கு வந்து திரும்பியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுடைய அமைதிக்கு இது மேலும் வழிவகுக்கும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பெரிய பாராட்டுக்களை நம்ம தெரிவிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் லாந்தை அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்துல ஒரு சாலைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேரை சூட்டியிருந்தாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். ஃபர்ஸ்ட் இந்த செய்தி வெளியான உடனேயே திமுக விமர்சனம் பண்ணாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு போட்டோஷாப்பு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்க. ஆனா விசாரிச்சு பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் லாந்தை அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு ரயில்வே சுரங்கம் இருக்கு. மழைக்காலம் வரும்போது அந்த ரயில்வே சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, முழுவதும் நீர் வந்து தண்ணீர் வந்து தேங்கிரும். அதனால அந்த பகுதி வழியாக யாருனாலையும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்னால போயிட்டு வர முடியாது. ஸோ மழை காலத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாவாங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. நீண்ட காலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு ஒரு மேம்பாலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் லாந்தை வழியாக அவங்க ராமேஸ்வரம் வந்து போயிருக்காங்க. அப்ப இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் மத்திய நிதியமைச்சரை சந்தித்து இந்த மேம்பாலம் தொடர்பான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் சொல்லி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு இங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டெல்லிக்கு போன உடனேயே அவங்க என்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னா, மத்திய ரயில்வே மினிஸ்டர் அவங்கள சந்தித்து அந்த லாந்தை அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்தில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படணும், மக்களுடைய விருப்பம் அதுவாக இருக்கு, மழைக்காலத்தில் மக்கள் பெரிதும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி உடனடியாக அதற்கான அப்ரூவல், அதற்கான அனுமதியை வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 17 கோடியே 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் அங்கே அமைக்கப்பட இருக்கு.
இதன் காரணமாக அந்த லாந்தை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அந்த மேம்பாலத்துக்கு அமைக்கப்பட இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்துக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பெயரை வந்து சூட்டுறோம், இந்த சாலைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பெயரை சூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த சாலைக்கு நிர்மலா சீதாராமன் சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து சூட்டியிருக்காங்க. இதுதான் நடந்த உண்மை. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அனுமதி பெறாமல் இங்கே வந்து புதிய பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கு, இந்த சாலைக்கு பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு, அதற்கு வந்து அனுமதி இல்லை, ஃபர்ஸ்ட் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடப்பட்டிருந்த அந்த பெயர் பலகை போர்டை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள். இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பெயர் சூட்டிய அந்த பெயர் பலகையை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இப்ப ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போயிட்டாரு. இப்ப அவர் வந்து சொர்க்கத்துக்கு போயிருப்பாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, 2014 கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். அதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, 2014 பாராளுமன்ற தேர்தலில் அப்பதான் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடி அவர்கள் அறிவிக்கப்படுறாரு. தமிழகத்துல 14 தொகுதிகளில் தேமுதிக வந்து போட்டிடுறாங்க, 7 தொகுதிகளில் பாஜக வந்து போட்டிடுறாங்க. தேமுதிக, பாஜக, பாமக மூன்று கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து அந்த கூட்டணியில வந்து இருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் தீவிரமான பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டாரு. ஸோ அதனுடைய பிரச்சாரத்தின் எதிரொலியாக தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு வாக்குகளை தெரியுமா வாங்கினாங்க தமிழ்நாட்டில்? 18.5% வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்குது. 2014 அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி 18.5% வாக்குகளை வந்து வாங்குறாங்க. பாஜக, பாமக தலா ஒரு ஒரு தொகுதிகளை வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் போட்டியிட்ட 39 தொகுதிகளில் 2 தொகுதிகள் மட்டும்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்குது. ஆனால் தமிழ்நாடை தாண்டி மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயும் பாஜக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி. தனி பெரும்பான்மையோட மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்கிறாரு. பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைச்சிருச்சு. பதவியேற்பு விழாவுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்படுது. அந்த அழைப்பை ஏற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டெல்லிக்கு வந்து போறாரு. டெல்லியில விஜயகாந்த் அவர்களை பார்த்த உடனேயே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு அப்படிங்கிற வீடியோ சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. விஜயகாந்த் அவர்களை பார்த்த உடனேயே அவருடைய ரெண்டு கன்னத்தையும் பிடிச்சி ரொம்ப பாசமாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருப்பாரு நரேந்திர மோடி அவர்கள். அதனால பிரதமர் captain vijayakanth அவர்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா தன்னுடைய தோழமை கட்சிகளுடைய வெற்றிக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்வதற்கு தீவிரமாக உழைக்கக்கூடியவர் அப்படிங்கிறது மோடிக்கு தெரியும். அதனால தான் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னாலும் captain vijayakanth அவர்களுக்கு உரிய மரியாதையை டெல்லியில வந்து கொடுத்திருப்பாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஓகே, கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ கீழாம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இதன் பின்னணியில மிகப்பெரிய விவாதம் நடக்குது. அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, 2019 பிப்ரவரி மாசத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு அடிக்கல் வந்து நாட்டினாரு. 2021 ஏப்ரல் மாசத்துல, அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாடி 80% பணிகள் வந்து முடிவடைஞ்சிருச்சு. மீதி 20% பணிகளை கடந்த 30 மாதமாக பார்த்துட்டு இருந்தாங்க திமுக அரசாங்கம். இப்போ வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ஓபன் பண்ணியிருக்காரு stalin அவர்கள். அதற்கு என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடந்துருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் உங்க அப்பன் வீட்டு காசா பணமா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி stalin அவர்கள் மத்திய அரசாங்கம் பார்த்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்ப நாங்களும் அதான் கேட்கிறோம், மக்களுடைய வரி பணம் தானே, அப்புறம் எதுக்காக கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இதுல இன்னொரு 2 எடுத்துக்காட்டுகளை வந்து குறிப்பிடுறாங்க பாஜக. அயோத்தியில இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னா, மகரிஷி வால்மீகி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. பாஜக தலைவர்களுடைய பேரை வந்து சூட்டல. அது மாதிரி அயோத்தி ரயில் நிலையத்துக்கு அயோத்தி தாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து சூட்டியிருக்காரு. மக்களுடைய வரி பணத்தை வச்சு திட்டங்களை வந்து நம்ம தொடங்கும் போது மக்கள் சார்ந்த பேரு இல்லை இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள், நம்மளுடைய வரலாறுல முன்னோடிகள், அவங்களுடைய பேரை வந்து நம்ம சூட்டணும். அதை விட்டுட்டு கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியுடைய முன்னோடியுடைய பேரை வந்து சூட்டியிருக்காரு stalin அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் டிபேட்டான டாபிக்கா வந்து பார்க்கப்படுது. இந்த 4 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.